மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து இந்த வாரம் உங்கள் கூட இருக்கவங்களுக்கு நீங்கள் thank you சொல்லுங்கள், அப்ரிஷியேட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை செஞ்சு கொடுக்கலாம். அது உங்களோட ஒய்ஃபாக இருக்கலாம், ஹஸ்பண்டாக இருக்கலாம், குழந்தைங்களா இருக்கலாம், உங்களோட ஸ்டாஃப்ஸாக இருக்கலாம், நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல இருக்கவங்களா இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து நிறைய நீங்கள் வந்து அதை கவனிக்கவே இல்லை. அவங்க நிறைய உங்களுக்கு லைஃப்பில் சப்போர்ட் பண்ணிட்டுருக்காங்க. ஆனால் வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து அப்படியே ஒரு டே டு டே லைஃப்பில் அதுக்கெல்லாம் வந்து ஒரு அப்ரிஷியேஷன் பண்ணாமலே விட்டுட்டீங்க. அதனால சில இடத்துல வந்து கொஞ்சம் லவ் அண்ட் பாண்டிங்லாம் அப்படியே குறையிற மாதிரி இருக்குது. அது யார் லவ்னா வந்து லவ்வர்ஸ்குள்ளே இருக்கிறது தான் லவ், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கிறது தான் லவ்ன்ட்டு இல்லை. எல்லாருக்கூடையுமே வந்து அந்த ஒரு மனசார ஒரு பேசக்கூடிய ஒரு அன்பு இருக்குல்ல, அதை நான் சொல்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் யாராவது உங்களுக்கு அந்த சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க கண்டினியூஸாக அப்படின்னா அவங்களுக்கு மனசார நீங்கள் இந்த விஷயம் எனக்கு பண்ணிகிட்டே இருந்திருக்கீங்க, thank you அப்படின்றத சொல்லுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வாரத்தில் நிறைய அந்த thank you வந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து அடுத்த வாரம் ரொம்ப நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி ஹெல்ப் நீங்கள் கேட்காத அளவுக்கு உங்களுக்கு பல மடங்கு திருப்பி வரத்துக்கு உண்டான அமைப்பு இருக்குது. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 1212. கமெண்ட் செக்ஷனில் 1212 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.